வாங்க, இன்றைக்கி வந்து நாம் ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸோட துணியிலே நம்மளுக்கு வந்து பட்டிக்கு துணி பத்தாது. அதை வந்து வேறு ஒரு துணி கூட சேர்த்தி எப்படி நம்ம பட்டி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரோஸ் கலர் வந்து ப்ளவுஸ் துணி, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. நம்ம வந்து பட்டிக்கு வந்து இப்போ ஒட்டு போடணும். எடுத்துக்கலாம். எடுத்து ப்ளவுஸ் துணி வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக ஒத்த ஒத்த துணியாக தான் இருக்கும். அது வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் திருப்பி மடிச்சுக்கணும். கீழே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம்ல, அதில் அதோட அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு துணி மடிச்சுக்கணும். ஏன்னா நம்ம தைக்கக்குள்ளே வந்து பட்டன் பக்கமும் சைடு ஜாயின் பண்ண பக்கமும் மாறி போயிடும். அதனால் இப்படி திருப்பி திருப்பி போட்டு மடித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த துணியில் வந்து வச்சு தைக்கலாம். எப்படி மடித்தோமோ அதே மாதிரி போட்டுக்கணும். துணியை தைச்சி எடுத்துக்கலாம். பட்டன் பீஸ் தைக்கிற பட்டி சைடு ரெண்டும் ஒரே மாதிரி வரணும். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் மார்க் பண்ணியிருப்போம்ல, கட் பண்ணியிருப்போமே கொஞ்சமாக, அது ரெண்டும் ஒரே மாதிரி வரணும். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம துணியை வந்து திருப்பி தைச்சிக்கலாம். துணி வந்து இப்படி திருப்பி போட்டு கொஞ்சமாக நாம் நகத்தால் கீறி விட்டோமா நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு வந்து நல்லா வரும் மடிப்பு. இப்போ கீழே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். கீழே தையல் போட்டுக்கிட்டோமா உள்ளே வேறு கலர் துணி கொடுத்துக்கிறோம்ல, அது வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். கீழே ஒரு தையல் போட்டுக்கிட்டோமா. அவ்வளோதான். இதையும் அதே மாதிரியே திருப்பி போட்டு தைச்சி எடுத்துக்கலாம். தைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நாம் தேவையில்லாத துணி பிசுறு வந்து வெட்டி எடுத்துடலாம்.
அவ்வளோதான். அதையும் இன்னொரு பட்டியும் அதே மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். சுற்றிலையும் வேணுன்னா இன்னொரு தையல் கூட விட்டுக்கலாம். நம்ம வச்சு ஜாயின் பண்ணுறதுனால நான் வந்து அப்படியே தான் தைப்பேன். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ வந்து இந்த மார்க் பண்ணிக்கிறோமில்ல அந்த.